ஐநா சபையிலே எழுதப்பட்டது யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்படிப்பட்ட அந்த சொல்லானது ஐநா சபையில் இன்றும் உயிரோடு இருக்கிறது. ஆனால் அந்த சொல் புறப்பட்ட இடம் இப்பொழுது செத்து கொண்டிருக்கிறது. களத்தில் களமாடி கொண்டிருக்கிறேன் சொல்லும் பொழுது எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கல்வியை ஏன் நாம் ஊக்கப்படுத்தவில்லை? ஒரு அம்பேத்கரை பற்றி, ஒரு பெரியாரை பற்றி, ஒரு கன்சிராமை பற்றி நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுத்திருக்கிறோம்? இவனை எந்த இடத்துல இழிநிலைப்படுத்தணுமோ, இன்னைக்கு பார்த்தா இருபத்தோராம் நூற்றாண்டுல இருக்கோம். இன்னைக்கு குழி தோன்றதுக்கு ஜேசிபி தேவை இருக்கு, உழவடிக்கிறதுக்கு டிராக்டர் தேவை இருக்கு, அவன் செய்யக்கூடிய எல்லா வேளாண்மை தொழிலுக்கும் நவீன கருவி வந்துருச்சு. இன்னும் சுதந்திரம் வாங்கியும் சரி, இருபத்தோராம் நூற்றாண்டுலையும் சரி, இவன் பெருசா எதிர்பார்க்குது. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்மளுடைய குரலை பேசக்கூடிய அளவிற்கு அண்ணன் சொன்னது போல அதிகாரத்தை நாம் மிரட்ட வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாருங்க, சமுதாயத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு யாருக்குமே சீட்டு கிடையாது. ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், அவங்க ஒரு அடிமைகளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. தொடரும் சாதி ஆணவ படுகொலைக்கு தீர்வு காண அரசியல் நீதிக்கான இளைஞர் பாராளுமன்ற முதல் கூடுகையானது அருமையான பகுஜன் திராவிட கட்சியினுடைய நிறுவன தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவருடைய தலைமையில் இந்த நல்ல நிகழ்வு ஒட்டுமொத்த இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஆதிக்க சாதியினரால் படுகொலை செய்யப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களுக்கு இந்த நிகழ்வின் வாயிலாக நாம் ஒரு தீர்வை எட்டும்படியாக இந்த கவின் மரணம் நமக்கு ஒரு படிப்பினையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எழுபத்தொம்போதாவது சுதந்திர தினத்தில் நம்மை வெட்கப்படுத்த வைத்திருக்கிறது. இந்த தேசத்திலே சனாதன சட்டம்தான் ஓங்கி நிற்கதே ஒழிய அரசியல் அமைப்பு சட்டம் பொய்த்து போயிருக்கிறது. அதுதான் மிக வெட்கக்கேடான விஷயம். ஆனால் இதை எங்கே நாம் இழந்து நிற்கிறோம் என்றால், தான் பிறந்த ஒவ்வொரு சாதியிலும் இதை நாம் இழந்து நிற்கிறோம். இன்றைய தினம் நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாம் வழக்கம் போல பள்ளிகளுக்கு சென்று கொடியேற்ற செல்வார்கள். அப்போ அந்த கொடியேற்ற செல்லக்கூடிய அந்த நபர்களுடைய அந்த முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் எப்பொழுது அந்த வாலிப பிராயத்தை தொடுகிறார்களோ, ஒரு பதினெட்டு வயதை தொடும் பொழுது அவர்களுடைய எல்லா மனநிலைகளும் முற்றிலும் மாற்றப்படுகிறது. அது சாதிய மனநிலைதான்.
இந்த தேசத்தில் நான் ஏன் பிறந்தேன், இந்த இனத்தில் நான் ஏன் பிறந்தேன், அப்படிப்பட்ட ஒரு நிலையை எங்க அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்றால் அது பள்ளி. அப்படிப்பட்ட பள்ளிகள் இருக்கக்கூடிய இந்த தேசத்திலே நாம் இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அரசியல் பள்ளியானது ஒரு மிக ஒரு மாறுபட்டான ஒரு மாறுபட்ட கருத்தை முன்வைத்து இந்த தென்பகுதியிலே பகுஜன் திராவிட கட்சி ஒரு தூய்மை பணியாளரால் இந்த இடம் திறக்கப்பட்டு ஒரு சமூக நீதியை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நமது கண்முன்னாக அருமை தலைவர் ஜீவன் சிங் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இந்த தென் தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, இந்திய தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே பிற்படுத்தப்பட்ட வகுப்பாக இருக்கட்டும் அல்லது தாழ்த்தப்பட்ட வகுப்பாக இருக்கட்டும், எங்கே ஒடு ஒரு ஜனங்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கே ஒரு ஜனங்கள் நசுக்கப்படுகிறார்களோ அங்கே சென்று குரல் கொடுப்பதுதான் இந்த பகுஜன் திராவிட கட்சியினுடைய கொள்கை. இப்படிப்பட்ட கொள்கைகளை முன்னெடுக்கும் விதமாக இளைஞர்களை ஒன்றிணைத்து நாம் ஒரு பாராளுமன்றத்திற்கு முன்னெடுப்பாக ஒவ்வொரு கிராமந்தோறும் ஒரு சிறிய பாராளுமன்ற இளைஞர் கூட்டத்தை நாம் ஏற்படுத்தும் வாயிலாக ஒரு கருத்து அரங்கை இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதில் தன்னுடைய கருத்துக்களை பகிரும்படியாக கருத்துரையாளர் திரு ஊர்காவலன் அவர்கள், அதே போல எனக்கு முன்பாக பேசிய தலைவர் தமிழர் அதிகாரம் திரு அழகர்சாம் பாண்டியர் அவர்கள் மற்றும் இப்பொழுது இந்த நிகழ்வை தொகுத்து வழங்குகிற நெறியாளுகை செல்வா சிங், இந்த நல்ல நிகழ்வுக்கு வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் யாவரையும் தான் சார்ந்திருக்கிற சமுதாய அமைப்பு மற்றும் என்னுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் யாவரினுடைய சார்பாக இந்த கருத்து நாம் ஒரு தீர்வை எட்டும்படியாக கூடியிருக்கிறோம். அது நல்ல தீர்வாக அமையும் என்கிற அந்த ஒரு நல்ல நோக்கத்துடன் நாம் எல்லாம் பார்த்திருக்கிற அந்த ஒரு நல்ல வரியானது ஐநா சபையிலே எழுதப்பட்டது, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்படிப்பட்ட அந்த சொல்லானது ஐநா சபையில் இன்றும் உயிரோடு இருக்கிறது. ஆனால் அந்த சொல் புறப்பட்ட இடம் இப்பொழுது செத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு இந்த சமுதாயம் பாழ்பட்டு கிடப்பதற்கு ஒன்று அரசியலாக ஒன்றிணையவில்லை. இதை நாம் எழுபத்தொம்போது ஆண்டுகளாக நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு காரணம் என்ன? மாயையான வார்த்தைகளுக்குள் கவர்ந்து இழுக்கப்பட்டு இவர்கள் தன்னுடைய எதிர்காலத்தையே அழித்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நான்கு தலைமுறைக்கு முன்பாக இந்த சமுதாயத்தினுடைய ஒரு மத கட்டமைப்பில் ஒரு மிகப்பெரிய இழிநிலை இருக்கிறது என்று யோசித்து என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் அன்று மதத்தை, இந்த மதம் வேண்டாம் என்று வேறு ஒரு மதத்திற்கு சென்று விட்டார்கள்.
எந்த மதம் உன்னை கீழ் சாதி என்று சொல்கிறதோ அந்த மதத்திலிருந்து நீ விடுதலையை ஒரு நாளும் எதிர்பார்க்க முடியாது. எந்த மதம் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அந்த மதத்திலிருந்து ஒரு நாளும் சுதந்திரத்தை சுவாசிக்க முடியாது. என்னுடைய நாலு தலைமுறைக்கு முன்னால் இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்கள் எடுத்த அந்த நல்ல முடிவு இன்றும் எங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது அந்த வார்த்தையானது தவறாக பட்டியல் வெளியேற்றம். பட்டியல் வெளியேற்றம் என்பது பொருளாதாரத்தில் யார் உயர்ந்திருக்கிறார்களோ அருமையாக நாம் வெளியே சென்று விடலாம். ஆனால் இந்த தென்பகுதி முழுவதும் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாமல், பண்ணி பத்தகையிலையும் அவன் சாப்பிடுறதுக்கு வித்தியாசம் தெரியாம பல கிராமங்கள் இன்றும் இருக்கிறது. நாங்கள்லாம் கிட்டத்தட்ட பட்டியலை விட்டு வெளியே வந்து எழுபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஆகஸ்ட் பத்து எங்களுக்கு கருப்பு நாள். எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு மத சுதந்திரம் உண்டு. ஆனால் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் மத சுதந்திரமே கிடையாது. ஆகவேதான் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே ஒரு சட்டம் போடப்படுகிறது. இந்து மதத்தை தவிர வேறு எந்த மதத்தினரும் தாழ்த்தப்பட்டவராக கருதப்பட மாட்டாது. அன்றைக்கே என்னுடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட சட்டத்திற்கு முன்பாக விழித்து கொண்டதினால், முழித்து கொண்டதினால், விழிப்புணர்வு இருந்ததினால் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு அடிமையாக இங்கே இல்லை, அரசியலாக்கப்பட்டு இருக்கிறார்கள், கல்வியாளர்களாக இருக்கிறார்கள், நெறியாளர்களாக இருக்கிறார்கள், ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அதே நிலையில நம்மளுடைய சமுதாயங்களை எடுத்து பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மோசமான நிலையில் இருக்கிறோம். இன்னைக்கு கவினுடைய படுகொலை நாம் நினைவுகூரும் பொழுது இளைஞர்களுக்குள் இப்படிப்பட்ட அரசியல் அறிவை முதலாவதாக கற்றுக் கொடுக்க வேண்டும். சமூக நீதியை பற்றி, சமத்துவத்தை பற்றி, அரசியலமைப்பை பற்றி தன்னுடைய வாழ்நாளில் அவர்கள் வாழும் பொழுது காதலுக்காகத்தான் ஜாதி வேண்டாம் என்று சொல்கிறார்களே ஒழிய, வாழ்கிற நாள் அருமையான அண்ணன் எனக்கு முன்பாக பேசியவர் அவர், நான் பதினேழு வயதிலிருந்து நான் இப்பொழுது ஒரு பொது களத்தில் களமாடி கொண்டிருக்கிறேன் சொல்லும் பொழுது எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கல்வியை ஏன் நாம் ஊக்கப்படுத்தவில்லை? ஒரு அம்பேத்கரை பற்றி, ஒரு பெரியாரை பற்றி, ஒரு கன்சிராமை பற்றி நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுத்திருக்கிறோம்? கவினுடைய பெற்றோர்கள் படித்தவர்கள். அந்த அன்றைய காலகட்டத்தில் கவினுடைய எதிர்காலம் குறித்து ஒரு நாளும் பெற்றோர்கள் சிந்திக்காததை போல இன்றைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களுமே அதை சிந்திக்கவில்லை. என்னுடைய பிள்ளைகளை நான் கான்வென்ட் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா கூட சரி, அவங்களுக்கு முதலில் நான் வாங்கி கொடுத்த புஸ்தகம் அம்பேத்கர். அவருடைய ஒவ்வொரு வாலிமையும் முதல்ல நீங்க படிங்க. படிப்பு ரெண்டாவது. இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் எப்படி இந்த மண்ணை பண்படுத்த வேண்டும், எப்படி இந்த மண்ணில் சுதந்திரமாக இருக்க வேண்டும், எப்படி இந்த மண்ணில் விடுதலையாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு சிறிய சிந்தனையை கூட இன்று வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க மறந்ததினால் இப்படிப்பட்ட மிகப்பெரிய துக்கத்திலும் இழப்பிலும் ஒரு மிகப்பெரிய இந்த சமுதாயம் ஒரு தோல்வியிலையும் இருக்கிறது.
ஆகவே அந்த போன ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கருத்துக்கள் இந்த மண்ணில் தவறான விதைகளை விதைத்து இது எந்த இடத்துல கொண்டு போய் இன்னைக்கு வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நல்லா பாருங்க, ஆண்ட ஆளும் கட்சிகள் அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை வச்சிருக்காங்க. ஆனால் எங்கே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தான் தேவேந்திர குலம் இந்த திமுகவில். இந்த அறுபத்தி நாலுங்கிறது சட்டமாக இல்லை, இது வந்து அவங்களுடைய கட்சியின் பிரகாரம் பிரிக்கப்பட்ட அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்களில் ஒரே ஒருத்தர் தான் டிஎம்கேல மாவட்ட செயலாளர். ஆனால் ஏடிஎம்கேலையும் அதே தான் அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள், ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள் கூட கிடையாது. அப்போ இந்த பட்டியலுக்கும் இன்னைக்கு இவங்க பேசக்கூடிய சமூக நீதிக்கும் எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள், இதுல நாற்பத்தி அஞ்சு எஸ்சிக்கு இருக்கு, நாற்பது பாராளுமன்றத்தில் ஏழு எஸ்சிக்கு இருக்கு. பட்டியல் வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இன்னைக்கு முதல்ல நம்மளை யார் அரவணைச்சிருக்கணும்? ஆளக்கூடிய திமுக, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாய் தன்னுடைய எல்லா வாழ்நாளையும் துளைத்த மல்லை சத்யாவினுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமத்துவத்தையும் சமூக நீதியும் நிலைநாட்டக்கூடிய திராவிடத்தினுடைய செயல்பாடு. இதை விழித்து கொள்வதற்கு ஒரு புதிய திட்டத்தை வடிவமைச்சு ஒரு புதிய ரத்தத்தை பாய்ச்சுவதற்கு ஏற்பட ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்டது தான் பகுஜன் திராவிட கட்சி. அந்த கட்சியினுடைய முழு முழு மாற்றம், முழு செயல்பாடு, கொள்கை எல்லாவற்றையும் என்ன செஞ்சிருக்கான்னா மாற்றி அமைச்சிருக்கு. இதனாலதான் ஒவ்வொரு கிராமத்துல நீங்க போய் பார்க்கும் பொழுதும் இந்த கவினுடைய படுகொலைக்கு முன்னாடி நின்று போராட்டத்திலையும், அதே போல ஆட்சியாளர்களை எதிர்கொள்வதிலையும், அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளை எதிர்கொள்வதிலையும் இந்த பகுஜன் தொண்டர்கள் இருந்த அந்த வீடியோ நிகழ்வை நீங்கள் பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும். ஒரு போராட்ட குணம், ஒரு வெற்றி அடையக்கூடிய அந்த ஒரு இடத்தை அவங்க நோக்கி பயணிப்பது, அந்த கவினுடைய அந்த ஒட்டுமொத்த அந்த இறப்பையும் தன்னுடைய குடும்ப இறப்பாக நினைத்து, அதுதான் அவர் சொல்லப்படுகிறது, அன்பால் கட்டப்பட வேண்டும். அந்த அன்பைத்தான் இந்த பகுஜன் திராவிட கட்சி கட்டமைக்கிறது. ஆகவே இப்பொழுது நாம் இந்த கவினுடைய படுகொலையினுடைய நிகழ்வை நாம் பார்க்கும் பொழுது, ஒரு இளமையில ஒரு பையனுக்கு காதல் வரத்தான் செய்யும். கா இன்னைக்கு சமூக ஊடகங்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காதலுக்கு எதிராகவும் சாதிக்கு ஆதரவாகவும் தான் எல்லாரும் பேட்டி கொடுக்காங்க. அது உண்மைதான், அதை நம்ம மறுக்கலை. எங்கே இருக்கு? இவனை எந்த இடத்துல இழிநிலைப்படுத்தணுமோ, இன்னைக்கு பார்த்தா இருபத்தோராம் நூற்றாண்டுல இருக்கோம். இன்னைக்கு குழி தோன்றதுக்கு ஜேசிபி தேவை இருக்கு, உழவடிக்கிறதுக்கு டிராக்டர் தேவை இருக்கு, அவன் செய்யக்கூடிய எல்லா வேளாண்மை தொழிலுக்கும் நவீன கருவி வந்துருச்சு. இன்னும் சுதந்திரம் வாங்கியும் சரி, இருபத்தோராம் நூற்றாண்டுலையும் சரி, இவன் பெருசா எதிர்பார்க்குது அந்த தடி மேல ஏறி நான் மிதிச்சா தேர் போகும். எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு செயல்பாட்டுக்குள்ள இந்த மக்கள் ஊறி போயிருக்கான் பாருங்க.
எங்களுக்கு தடி போடுற உரிமை இருக்குல்ல. நான் சொல்றேன், நீ திரும்ப திரும்ப இந்த சமுதாயத்தினுடைய கீழ் சாதி என்று அடையாளப்படுத்தி கொண்டு எப்படி நீ பட்டியலை விட்டு மேல போக முடியும்? அவன் சொல்லக்கூடிய அதே தேர்ல நீ மேல போய் நில்லு, மேல போய் உக்காரு, தடியில நிக்காத. உங்க தாத்தா தடியில நின்னா, உங்க அப்பன் தடியில நின்னா, நீயும் தடியில தான் நிக்க. அதுல வேற பெரிய பெருமை. நாங்க தடி போட்டா தான் தேர் போகும். நீ நல்ல இருபத்தோராம் நூற்றாண்டுல இன்னைக்கு பாருங்க, ஒரு மென் பொறியாளருக்கு தன்னுடைய எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடியதும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நூற்றாண்டினுடைய இந்த இருபத்தோராம் நூற்றாண்டினுடைய மனநிலையை அறியாததுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு இழப்பு. தன்னை தகவமைக்க, தன்னை மாற்றி அமைக்க, தன்னை பாதுகாக்க இன்னைக்கு தவறியதுனால தான். இது மட்டுமல்ல, தன்னுடைய சொந்த சாதியிலேயே முத்துமனம், ராமர் பாண்டி, இப்படி நீங்க இளைஞர்களையே எடுத்துட்டு போகலாம். ஒரு புறம் சொல்லுது உலக அமைப்பு சொல்லுது, சீனாவை பொருளாதாரத்துல மிஞ்சக்கூடிய ஒரே இடம் இந்தியா. காரணம், அநேக இளைஞர்களை கொண்ட இடம் எது? நம்மளுடைய இந்தியா. ஆனா நல்ல சிந்தனையாளர்கள் இருக்கக்கூடிய இடம் எது? நாம் வசிக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு. ஆனா நம்மளுடைய சமுதாயத்தினுடைய இளைஞர்களுடைய பாதைகள் என்ன? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமா? இவனுக்கு கல்வி அறிவும் கிடையாது, சமுதாய அறிவும் கிடையாது. அதே போல தன்னுடைய பிள்ளைகளை இந்த சமுதாயத்திற்கென்று அர்ப்பணிக்கிறதுக்கு யாரும் முன் வர்றது கிடையாது. அப்ப இவங்களுடைய இலக்கெல்லாம் சீர்குலைத்தது யாரு? எனக்கு பேசிய அண்ணன் தெளிவாக சொன்னார். நம்ம அதை பட்டவர்த்தமா என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தென்பகுதியில் இருக்கக்கூடிய இருபது சாதி தலைவர்கள் தான். இந்த இருபது சாதி தலைவருடைய கொள்கை என்ன, இலக்கு என்ன, லட்சியம் என்ன, இவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய புரட்சியும் இவர்கள் செய்த அந்த வெற்றியை எதையாவது நம்ம கணக்கு கொடுக்க முடியுமா? ஒன்று கிடையாது. ஒரு ஒன்றிய செயலாளரை உருவாக்க முடியுமா? ஒரு கிராம இதே இந்த தூத்துக்குடி அரசியல் நம்ம பார்க்கும் பொழுது, தூத்துக்குடியினுடைய அந்த தேர்தல் பாதையை பார்க்கும் பொழுது, தன்னுடைய சொந்த சாதியிலே ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுல முப்பத்தேழு பேரை தோக்கடிச்சது இந்த சமுதாயம். ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுல ஒன்றிய செயலாளர், அதே மாதிரி பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர், எங்கிட்ட அந்த புள்ளி லிஸ்டே இருக்கு. அப்ப காரணம் என்ன? இன்னைக்கு கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து பதவிகளை பெருசா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். அதைத்தான் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை ஒழிக்கணும், அது சாதிய சாதியத்தை தூண்டக்கூடியது, அது சாதியத்தை முன்னிறுத்தக்கூடியது, அது மிகப்பெரிய தவறானது. இந்த கிராம பஞ்சாயத்து மூலமா அந்த எலெக்ஷனை என்ன செய்யணும், மொத்தமா ஒழிக்கணும். ஏன்னா இப்ப எங்கிட்ட பேசுனது போல இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க, இவன் புகழ்ச்சியை கண்ட நரேந்திரன் தேவேந்திரன் சொன்ன உடனே எல்லாம் ஒரு கூட்டம், ரைட்டு உண்மைதான், புகழ்ச்சியை கண்டு போனேன் ரைட்டு. ஆனா இன்னைக்கும் தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு சொன்னாங்க, இந்த சைடு நான் வீர நாட்டார் இன்னொரு நாட்டார்னு சொன்னாங்க. எங்க பகுதியில் ஓப்பனாக கேட்கான், ஐயா பழனா ஆத்தா பழனா.
நான் கேட்க, இல்லை ஏழு அட்ட ஏழு ஜாதியை ஒன்னாக்குனான்னு சொன்னானா அது பொய் தானடா அப்படிங்க. அப்ப எந்த அளவுக்கு இவங்களுடைய மனநிலைகள் அந்த உட்சாதிகளை கூர்படுத்தி கூர்படுத்தி கூர்படுத்தி, அது இப்போ ஒரு புதுசா வந்திருக்கு. என்ன கலாச்சாரம் வந்திருக்கு? எங்கேயும் பிரச்சனை நடந்தா ஏதோ இந்த பையனுடைய இது சரியா தெரியல, எங்கேயும் பிரச்சனை நடந்தா இந்த தேவேந்திரல் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மிக மோகலம் மோசமான கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு இந்த சித்தாந்தத்தை நிலப்படுத்தி இருக்கு அப்படின்னா, இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்போ ஒரு டிரைவரை அடித்து காவல் நிலையத்தில் படுகொலை செய்யப்பட்டார் சங்கரங்கோயிலில், தமிழ்நாடு லெவலில் பேசப்பட்டதாக இருந்துச்சு. அப்போ அதுக்கு எல்லா போராட்டத்திலையும் நாங்கள் போய் நிற்கோம். அது முன்னா முத முத முன்னெடுத்தது நாங்கள் தான் போய் முன்னெடுத்து நிற்கோம் அந்த போராட்டத்துக்கு. அவன் கீழே அடிச்சிருக்கா வால் போஸ்ட்டு, இந்து தேவேந்திரர்கள். எப்படி இந்து? இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய விஷ கிருமி ஒன்று, தேவேந்திரனே ரெண்டா பிரிச்சுட்டான். அப்போ இன்னைக்கு நான் கேட்கேன், நீ இந்து தேவேந்திரன்னு பிரிச்சுட்ட, நாங்கள் இப்போ கிறிஸ்தவ தேவேந்திரன்னா நான் போய் முஸ்லீம் கூட தானே சேர முடியும். ஏன்னா அவன் மைனாரிட்டியில் சிறுபான்மையினரில் நான் ஒன்றா வந்திருந்தேன். அப்போ நான் உன் சாதியில் ஒரு நூறு பேர் தான் இருக்கோம். ஆனால் இன்னைக்கு இஸ்லாமியர் ஒரு நூறு பேர் இருக்கான், அவங்க கூட போய் சேர்ந்தா உன்னை என்ன செய்வான் நினச்சி பாருங்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட தவறான அந்த பாதைகளை அருமையான எங்களுடைய தலைவர்கிட்ட நான் பேசும்போது தான் சொன்னார், இந்த சமுதாயத்தில் படித்தவர்கள் அமைதியாக இருக்கிறதுனால இந்த சமுதாயத்தை யார் ஆளுகை செய்தா அப்படின்னா கொத்தனாரும் லாரி டிரைவர் தானா. எல்லா ஊரில் இருக்கக்கூடிய நாட்டாமைகளை போய் பாருங்க, ஒரு கேடுகட்ட ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆளுமையை யார் வச்சிருக்கா அப்படின்னா இந்த சமுதாயம் தான் வச்சிருக்கு. இங்க ஒரு வீர பெண்மணி சோபியா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த அம்மா செஞ்ச அந்த அம்மா அந்த பிளைட்ல அன்னைக்கு நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தமிழிசை யாரை கேவலப்படுத்துது அப்படின்னா ஒரு தேவேந்திரகுல பெண்ணை, சோபியாங்கிற பெண்ணை. ஆனா அந்த அம்மாவுக்கு அன்னைக்கு மீட்டிங் எங்க வச்சிருக்காங்க? தென்காசியில சாயந்தரம். நான் அன்னைக்கு அப்போ உடனே கருத்து எழுதி தான் உடனே எழுதி தான் போட்டேன். சொந்த சாதியை அவமானப்படுத்தக்கூடிய அந்த தலைமையை ஏற்று நீ உயர கொண்டு வந்து வச்சிருக்கிய, எவ்வளோ கேவலமான விஷயம். அதில் நம்ம தான் ஜெயித்தோம். ஆனால் எப்படிப்பட்ட மனநிலையில் இந்த சமுதாயம் இருக்கு பாருங்க. ஆனால் இந்த சமுதாயம் இன்னும் சனாதனம்னா என்னன்னு தெரியலை, அரசியலமைப்புனா என்னன்னு தெரியலை. ஆகவே தான் இன்னும் நம்ம முழுமையான அந்த விடுதலை விடுதலை இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுக்க முடியலை. என்னோட வந்த தோழர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டது வார்த்தைகள்லாம் அதுதான். இது ஒரு மனித இந்த கொலை என்பது ஒரு மனிதனால் நிகழ்த்தப்பட்ட சம்பவம் அல்ல, ஒரு நாள் திட்டமிடப்பட்ட செயலும் அல்ல. இதனுடைய நோக்கமானது ஒரு மிகப்பெரிய பின்புலம் அதற்கு பின்பாக இருக்கிறது, ஒரு அரசியல் இருக்கிறது. எங்கே அவர்கள் அந்த வன்முறையாளர்கள் இருக்கிறாங்களோ அங்கதான் அதை கூடி வடிவமைச்சிருக்காங்க, அப்படிதான் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு தொடர்ச்சியாக சிபிசிஐடியில் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டாலும் இதனுடைய கரு எங்க இருக்கு அப்படின்னா கயத்தார் பக்கம் தான் சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிக்காங்க.
அப்ப அங்க எங்க நடக்கும்? ஒரு தனி மனிதன் அல்ல, இது ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தால் அது நிகழ்த்தப்பட்ட ஒரு படுகொலை தான். அப்போ இன்றைக்கு இதை பார்த்தாவது இந்த சமுதாயம் விழித்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த நிகழ்வை நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். அதுபோல இப்படி தொடர்ச்சியாக மற்ற அரசியல்வாதிகளை போல, இயக்கங்களை போல நாம் கண்டன கூட்டங்களையும் போராட்டங்களையும் இதெல்லாம் நிகழ்த்துவதை விட்டு நாம் இதற்கு, அதான் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எப்போ பார்த்தாலும் இந்த போராட்டத்தை பற்றி தான் பேசும், தீர்வை பற்றி என்ன செய்யாது, பேசவே பேசாது, தீர்வை பற்றி பேசவே பேசாது. அப்போ இன்னைக்கு நாம் இதற்கு ஒரு தீர்வு எட்டப்பட உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்கு ஒழுங்கு செய்யப்பட்டது. இந்த எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு தினத்தை நாம் கருப்பு தினமாக தான் அனுசரிக்கணும். நமக்கு எந்த இந்த நாட்டினுடைய எந்த விதத்திலையும் முதலாவதாக நம்மளுடைய மத சுதந்திரம், இரண்டாவதாக நம்மளுடைய சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பு எல்லாமே எதால சீரழிக்கப்பட்டுச்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக. அப்போ வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்க பிரயோஜனமாக பயன்படுத்த வேண்டும். நல்ல அமைப்புகளை நாம் என்ன செய்யணும், உருவாக்கணும். இளைஞர்கள்ட்ட ஒரு புதிய ரத்தங்களை நாம் பாய்ச்சக்கூடிய அந்த இடத்துல நாம் இருக்கோம். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நிலைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல நடந்த கீழ வெண்மணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நடந்த அந்த போராட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு என்ன செஞ்சுன்னா நீர்த்து போய்விட்டது. ஆகவே நாம் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் கவினுக்கு அல்ல, இன்னும் நிரந்தரமாக இதுக்கு நமக்கு என்ன செய்யணும்னா தீர்வு கிடைக்கும். அந்த நிரந்தர தீர்வுக்கு சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்படணும். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும் அப்படின்னா நம்ம வெளியில நின்று போராடி பிரயோஜனம் கிடையாது. நாம் சட்டமன்ற உறுப்பினராக மாறணும், நாம் பாராளுமன்ற உறுப்பினராக மாறணும். சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்மளுடைய குரலை பேசக்கூடிய அளவிற்கு அண்ணன் சொன்னது போல அதிகாரத்தை நாம் மிரட்ட வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாருங்க, சமுதாயத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு யாருக்குமே சீட்டு கிடையாது. ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், அவங்க ஒரு அடிமைகளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த அடிமைகளை வச்சு இந்த சமுதாயத்தில் என்ன ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம கொடுக்க முடியும்? அப்ப இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் வந்து ஒரு மிகப்பெரிய இலக்கை வச்சிருக்கதே அப்படின்னா, எப்படி அங்கே வன்னியர்கள் பறையர் சமூகத்தை வச்சிருக்காங்களோ அதுபோல அங்க ஒரு சாதி ஒரு சாதிக்கு மட்டும்தான் எதிரி, பறையருக்கு வன்னியர் மட்டும்தான் எதிரி. ஆனா இந்த தென் பகுதிகளில் மூணு வர்ணமும் சேர்ந்து ஒரே ஆளுக்கு எதிரி அப்படின்னா அது தேவேந்திரகுல மக்கள் மட்டும்தான். விழித்து கொள்ள வேண்டும். மூணு வர்ணங்களும் சேர்ந்து இந்த ஒரு மக்களை தான் எதிரியா வச்சிருக்கான். அப்போ முதலாவதாக எங்க இதெல்லாம் ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா, காவல் நிலையங்களை தென்பகுதிகளில் இருக்கக்கூடிய லிஸ்டெல்லாம் எடுத்து காவல் அதிகாரிகளை முதல்ல மாற்றணும். காவல்துறைகளில் எல்லாம் பார்த்தா ஆதிக்க சாதிகள் தான் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி அல்லது ஒரு இன்ஸ்பெக்டர் யார்கிட்டையும் போய் முறையாக என்ன செய்ய முடியல அப்படின்னா பாதிக்கப்பட்டவனுக்கு நிவாரணம் அங்கே கிடைக்கல. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் அதைத்தான் ஊக்குவிக்க, அதைத்தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு மிகப்பெரிய காவல் துறையினுடைய அதிகாரியினுடைய இது இருக்குங்காங்க, உடன்பாடு இருக்குங்காங்க. ஆனால் இன்னும் முழுமையாக அது என்ன செய்யப்படலை, அரசாங்கம் அதை ஒத்துக்கொள்ளலை. இப்படி நம்ம ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளில் மட்டும் நாற்பத்தி ரெண்டு படுகொலைகள் இங்கே நடந்திருக்கு. நம்ம தென்பகுதிகளில் நாற்பத்தி ரெண்டு படுகொலைகள். ஆகவே இன்னும் வரக்கூடிய இந்த காலங்களில் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வச்சு ஏதோ கூடி கலையிற கூட்டம் இல்லாமல் சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு வாதங்களையும் கருத்துக்களையும் நாம் முன்னெடுத்து ஒவ்வொரு கிராமந்தோறும் அது எங்களுக்கு இறைப்பணியில் சொன்னது போல நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல் இங்கே சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய பகுதிகளில் இளைஞர்களை நம்ம ஒன்று திரட்டி அருமையான இங்கே இருக்கக்கூடிய அந்த பகுஜன் திராவிட கட்சியினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டாளர்களையும் வச்சு நம்ம ஒரு சின்ன சின்ன கூட்டங்கள் நடத்தும் போகும்போது அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்கிற அந்த முழு நம்பிக்கை இருக்குது. அந்த வெறும் நம்பிக்கை அல்ல, நான் அதைத்தான் தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகாலாக பதினஞ்சு ஆண்டுகளாக அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய நபர்களை கூட்டு போய் மதத்தினுடைய ஒரு பிள்ளை தான் பௌத்தம். ஆனால் இன்னைக்கு தலை நிமிர்வோடு அதே போல ஒரு மிகப்பெரிய அன்பை நிலைநாட்டக்கூடிய அந்த சீக்கிய கலாச்சாரத்தை இன்னைக்கு இந்த பகுதிகளில் கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பது போல ஒவ்வொரு கிராமத்திலையும் குறைஞ்சது பத்து இளைஞர்களை என்றைக்கு சீக்கிய கலாச்சாரத்துக்குள்ளே கொண்டு வரமோ அப்பொழுதுதான் இந்த மண் மாற்றப்படும், இந்த சமுதாயம் மாற்றப்படும். இந்த சமுதாயத்திற்கு இன்றைக்கு உடனடி தீர்வு எது என்றால் அது மட்டும்தான். அது சும்மா சொல்கிற மாதிரி நான் இப்போ உடனே சொல்லலாம். இப்போ எனக்கு வரும்போது கூட ஒரு நபர் சொன்னாங்க, தென்காசியில் முன்னாடியெல்லாம் அதை செஞ்சுட்டாங்கல்ல அப்படின்னாங்க. ஒரு பகுதியில் நடக்கிறது ஒரு சமுதாயத்துக்கு தீர்வாக எட்டப்படாது. இஸ்லாமியர்களுக்குள்ள ஜாதி இல்லைங்கிறது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் எங்கே போனாலும் சரி அங்கே எஸ்சி முஸ்லீம்னு இருக்கான், அவன் எங்கள் கூட சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கான். ஆகவே ஈக்குவல் ரைட்ஸ் என்று இன்றைக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து ஒட்டுமொத்த பாராளுமன்றம் அல்ல, இன்னைக்கு பிரதமருடைய வண்டியே பஞ்சாபுக்குள்ள முன்னாடி போன கியர் ரிவர்ஸில் என்ன செஞ்சிருக்கு வருது அப்படின்னா அது சீக்கிய மக்கள் பார்த்து அந்த பயம். காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக இந்த மண்ணை மட்டுமல்ல, இந்த மண்ணுக்குண்டான விடுதலை, விவசாயத்தில் வேளாண்மை மக்களுக்கு உண்டான விடுதலையை இன்னைக்கு முன்னாடி நின்று செய்யக்கூடிய அந்த தத்துவத்தை உள்ள வாங்கின ஒவ்வொரு சீக்கியர்களால் இன்னைக்கு இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு விடுதலையாகத்தான் அந்த மார்க்கத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு பத்து இளைஞர்களையாவது நாம் இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்துக்குள்ள கொண்டு வரும் பொழுதுதான் இந்த உட்சாதி பிரிவு வேற்றுமைகள் அதுக்கப்புறம் முற்றிலுமாய் கவின் மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர்களாக, கன்சிராம்வாதிகளாக, அம்பேத்கர்வாதிகளாக, பெரியார்வாதிகளாக, உண்மையான தொண்டனாக இந்த சமுதாயத்தில் நிலைநிறுத்தி இம்மானுவேல் சேகரனுக்கு அப்புறம் இந்த சமுதாயத்தில் நாம் ஒருவரையும் பார்க்க முடியலை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் ஒரு ஞானி தோன்றுவார் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் பிரகாரம் இந்த மார்க்கத்தின் வாயிலாவதாக இந்த தேவேந்திரகுல சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஞானி தோன்றட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.